NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி டிமாண்டி காலனி செகண்ட் பார்ட் படத்தை பற்றிய விமர்சனம். 2015ஆம் ஆண்டில் அஜய் ஞானமுத்துவின் இயக்கத்தில் வெளியான டிமாண்டி காலனி படத்தின் இரண்டாவது பாகம் இன்று வெளியாகியுள்ளது. அருள்நிதி, பிரியா பவானி சங்கர், அருண் பாண்டியன், முத்துக்குமார் உள்ளிட்டோர் நடித்த இப்படத்தின் விரிவான விமர்சனத்தை இங்கு பார்க்கலாம். முதல் பாகத்தின் தொடர்ச்சியாகவே இரண்டாம் பாகம் அமைந்துள்ளது. கதாநாயகன் சீனிவாசன் இறப்பது போல் காண்பிக்கப்பட்டிருக்கும். ஆனால் சீனிவாசன் இறக்காமல் இருப்பதே இந்த பாகத்திற்கான ஓப்பனிங். அவரை யார் காப்பாற்றினார்கள், எதற்காக காப்பாற்றினார்கள், டிமாண்டிக்கும் முதல் பாகத்தில் அந்த செயினிற்கும் என்ன ஆனது என்பதை இரண்டாம் பாகம் விவரித்துள்ளது. அழகான மோகினிகள், சிரிப்பூட்டும் பேய்கள், பழிவாங்குவதற்காக பிளாஷ்பேக், நடந்த மோசமான சம்பவம், இடையில் சம்பந்தமில்லாமல் பாடல், அதற்கு ஒரு டான்ஸ் என இவற்றை தான் இவ்வளவு காலமாக தமிழ் சினிமா பேய் படமாக காட்டி வந்திருக்கிறது. டிமாண்டி 2 படம் சற்று மாறுபட்டதாக இருந்தது. 15ஆம் நூற்றாண்டில் நடந்த ஏதோ ஒரு பிரச்சனை தான் இப்போது நடக்கும் அனைத்து விஷயங்களுக்கும் காரணமாக இருக்கிறது. அதை சஸ்பென்ஸாக வைத்து தொடர்பான சம்பவங்களை ஒவ்வொரு நிமிடமும் நம்மை சீட்டின் முனையில் உட்கார வைத்து கதை கூறியுள்ளார் அஜய் ஞானமுத்து. 2009, 2015, 2021 வெவ்வேறு ஆண்டுகளில் கதை நகர்கிறது. முதல் பாகத்தையும் இரண்டாம் பாகத்தையும் ஒன்று சேர முன்னும் பின்னும் கொண்டுள்ளனர். ஆன்டி கிறிஸ்ட், 666, மர்ம புத்தகம் போன்றவை வழக்கத்திற்கு மாறாக இருந்து சுவாரஸ்யத்தை கூட்டியது. நடிப்பு எப்படி? கதாநாயகன் அருள்நிதி வழக்கம்போல் போதுமான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். மற்ற படங்களில் ஒரு சில சீன்களில் வந்து பின் காணாமல் போகும் பிரியா பவானி சங்கர் இந்த படத்தில் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை கதையின் முக்கிய பாத்திரமாக இருக்கிறார். இவர்கள் போக சார்பட்டா முத்துக்குமார், அருண் பாண்டியன், சீன நடிகர் செரிங் டோர்ஜி உள்ளிட்டோர் ஏகபோகமாக நடித்துள்ளனர். பிக் பாஸ் சீசன் 7 புகழ் அர்ச்சனாவின் நடிப்பு இன்னும் கொஞ்சம் நன்றாக இருந்திருக்கலாம். பிளஸ் என்ன, மைனஸ் என்ன? படத்தின் மிகப்பெரிய பிளஸ் கதையும் இயக்குனர் அஜய் ஞானமுத்துவும் தான். ரசிகர்களுக்கு தான் சொல்ல வந்த கதையை தெளிவாகவும் சஸ்பென்ஸாகவும் சொல்லியுள்ளார். லாஜிக் ஓட்டைகள் சிக்கிக்கொள்ளாமல் படம் தப்பித்து விட்டது. ஒளிப்பதிவாளர் ஹரிஷ் கண்ணன், படத்தொகுப்பாளர் குமரேஷ், இசையமைப்பாளர் சாம் சிஎஸ் தூண்களாக அமைந்து படம் பார்க்கும் அனுபவத்தை மேம்படுத்தியுள்ளனர். மற்றபடி மைனஸ் என்றால் விஎஃப்எக்ஸ் காட்சிகள் சரியில்லை என்பது அப்பட்டமாக தெரிகிறது. முதல் பாகத்தை போல இந்த பாகமும் நம் மனதில் பல்வேறு கேள்விகளை விட்டு செல்கிறது. பதில் அடுத்த பாகத்தில் கிடைக்கும் என்பதையும் படத்தின் கிளைமாக்ஸை காட்டிவிட்டு படத்தை முடித்து விட்டனர். தொடர் விடுமுறை நாளில் வெளியாகியுள்ள இந்த ஹாரர் த்ரில்லர் படம் அனைத்து வகையான ரசிகர்களும் நிச்சயம் ஈர்க்கும். சிறுவர்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் யார் வேண்டுமானாலும் படத்தை பார்க்கலாம். திக் திக் காட்சிகளை பார்த்து அலர்பவர்கள் இதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. கண்டிப்பாக இந்த படம் வெற்றி பெறும். அருள்நிதிக்கு ஒரு பெரிய, அதாவது இந்த படத்தில் அவர் டபுள் ஆக்ஷன் நடிச்சிருக்காரு. இது வரைக்கும் அவர் டபுள் ஆக்ஷன் பண்ணதில்லை. முதல் முறையாக அந்த படத்தில் டபுள் ஆக்ஷன் பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே அந்த பயப்படுற காட்சியாக இருக்கட்டும், கோவப்படுற காட்சியாக இருக்கட்டும், எல்லாமே அந்த வித்தியாசம் நடிப்பில் ரொம்ப அழகாக அருள்நிதி பண்ணியிருக்காரு. பிரியா பவானி சங்கர் முழுமையாக அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. முழுக்க முழுக்க அவங்கள நடிக்க வச்சிருக்காங்க. பல படங்களை வந்து போவாங்க, ஆனால் அந்த படத்தை முழுசாக நடிச்சிருக்காங்க. படம் முழுக்க ஓப்பனிங் வணக்கம் வரைக்கும் முழுமையாக அவங்க இருந்திருக்காங்க. மிக சிறப்பாக படத்தை பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக அந்த படம் ஆர்ஆர் ரசிகர்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். நன்றி, வணக்கம். இந்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.